சாமி
சாமி சாமி.
ஐயோ
சாமி
சாமி,
சீக்கிரம் வாங்க வாங்க. அவன் ரெண்டு பேரும் நம்மாத்து முன்னாடி தான் கத்திட்டு இருக்கா.
ஏண்டி இந்த பதறு பதற? அவங்க என்னைய கேட்டாங்கன்னா நான் வெளியில போயிருக்கோம் சொல்லு.
சாமி
சாமி,
உன்னைய கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டல்ல, ஓ முனியத்துல என்னைய சாமின்னு கூப்பிடுறாங்க. போய் என்னன்னு கேட்டு வந்துறேன்.
ஐயோ வேணாண்ணா, இங்கே இருங்கோ, சொன்ன கேளுங்கோ, போகாதீங்க, இங்கே இருங்கோ.
போகலைன்னா அவங்க போனா தாண்டி கொடுப்பாங்க.
வீட்டுக்குள்ள நான் வரட்டுமா?
இல்லப்பா, நானே வாரேன். இந்த வாரேன். என்ன
சாமிக்கு வச்ச சக்கரை பொங்கல் கொஞ்சம் சாப்பிடுங்க.
எனக்கு வேணாம்.
ஏ உன் பொண்டாட்டி வாங்க வேண்டாம் சொன்னாளா? சுப்பிரமணி நீ வா, இல்ல உன் பொண்டாட்டி வர சொல்லு.
இல்ல இல்ல நானே வாரேன்.
அண்ணே இன்னைக்கு நீ மாட்டின.
இந்த காம்பவுண்ட்ல யாருக்கும் கொடுக்காம உங்களுக்கு மட்டும் கொடுக்கறேன். சக்கரை பொங்கல் எடுத்துக்கோங்க.
சக்கரை பொங்கலா? எனக்கு சுகரு வேணாம்.
தயவு செஞ்சு கொஞ்சம் சாப்பிடுங்க.
வேணாம்னு சொல்றல, காதுல விழுகலையா?
அப்பா குடுக்குற சக்கரை பொங்கலை வாங்கிக்கோங்க. தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. தயவு செஞ்சு சக்கரை பொங்கலை வாங்கிக்கோங்க.
ஐயோ, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. நீ போய் என் கால்ல விழுந்துகிட்டு நான் வாங்கிக்கிறேன், குடுப்பா.
இப்பதான் ஏழரை ஸ்டார்ட் ஆகுது.
அந்த பக்கமா போய் பார்ப்போம். தம்பி, நானும் பத்து நாளா அந்த பாருக்கு தான் வரேன். தண்ணி அடிக்காத நீங்க உங்க நண்பனுக்காக தண்ணியை வாங்கி வச்சுக்கிட்டு அவன் குடிக்கிறதை யாரும் பாத்திரக்கூடாதுன்றதுக்காக சாமர்த்தியமாகவோ மிரட்டியோ எல்லாரையும் வெளியே அனுப்பிடுறீங்க. அவன் குழந்தையும் பத்திரமா பாத்துக்கிறீங்க. உங்க நண்பன் மேல நீங்க வச்சிருக்க மரியாதைக்கு உங்க முகத்தை ஒரு முறையாவது பாத்துடலான்னு நானும் காத்து கிடக்குறேன். தரிசனம் கிடைக்காதா? கொஞ்சம் நிமிந்து பாருங்க.
நான் நிமிந்தா தமிழ்நாடே பத்தி.
தமிழில பிரச்சனையா?
அத புரட்சி தலைவி பாத்துக்குவாங்க.
தமிழ்நாடே பத்திக்கிற அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க.
பத்து ரூபா கொடுத்து வாங்குற ரெண்டு இட்லிக்கு நாலு விதமான சட்னி இலவசமா கொடுக்கும்போது எண்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்து வாங்குற ஒரு குவார்டருக்கு என்னென்ன இலவசமா தராங்க?
நமக்காக பேசுறான் ஐயா.
அப்புறம் எப்படி நான் என்ன தலை நிமிர்ந்து சொல்றீங்க?
ஏய், இன்னும் ரெண்டு நிமிஷத்துல என் நண்பன் தண்ணி அடிக்க வந்துருவான். எல்லாரும் இந்த இடத்த விட்டு காலி பண்றீங்க.
நான் வரதுக்காக எல்லாரையும் போக சொல்லிட்டியா?
ஓவியா வெளியே தான் நிக்கிறா.
ஆமா.
அப்பா, நம்ம வீடு இங்க இருக்குப்பா.
Thanks.
அப்பா, உதச்சு தரேங்க.
ஓகே. ஸ்டாப்.
சுப்பிரமணி,
அப்பா, எங்கப்பா போற? நம்ம வீடு இங்க இருக்கு.
தெரியும், நீ போய் நம்ம ஆயுதத்தை எடுத்துட்டு வா, ஒரு சேஃப்டிக்கு. டேய் சுப்பிரமணி, டேய் வாடா வாடா வெளிய. சுப்பிரமணி வா வா வாடா.
ஏப்பா
என் குழந்தைனா எனக்கு உயிர். காலையில என் குழந்தை உன் காலையில விழுந்தப்ப நீ என்ன சொல்லிருக்கணும்?
அப்பா கேக்குறல்ல சொல்லு.
காலையில என் குழந்தை உன் காலையில விழுந்தப்ப நீ என்ன சொல்லிருக்கணும்?
எங்க அப்பா கேக்குறல்ல சொல்லு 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 சொல்லு.
அப்பா என்ன சொல்லி இருக்கனு?
ம், வா. உங்க குழந்தை என் காலில் விழுகிற அளவுக்கு எனக்கு அருகதை இல்லைன்னு நீ சொல்லிருக்கணுமா வேண்டாமா? எப்படி?
சூப்பர்ப்பா.
ம், போலாம் போலாம் போலாம்.
டேய் நில்றா. டேய், யாரா எங்க அண்ணனை அடிச்சது? டேய், யார் அடிச்சது? எங்க அண்ணனை அடிச்சது யாரு?
ஹலோ, நான் தான். ம்,
நீதானா? எப்படிடா அடிச்ச?
இப்படித்தான். ம்
இப்படித்தானா? நான் கூட எப்படியோன்னு நினைச்சேன்.
ம்
Good night.
போச்சு, எல்லாமே போச்சு, நாசமா போச்சு, நிர்மூலமா போச்சு. இந்த ஏரியாவுல அஞ்சு கிலோமீட்டர் சுத்தளவுல எந்த வீடுமே காலி இல்ல. ஆனா என் காம்பவுண்ட்ல உங்களை தவிர மித்த எல்லா வீடுமே காலியாத்தேன் கிடக்கு. சூரிய வெளிச்ச நிலா வெளிச்சத்தை தவிர மித்த எவனடா வரவிட்டிய? என் காம்பவுண்டுக்குள்ள பெரிய பெரிய கல்லு சும்மா கிடக்கேன்னு என் சொந்தக்காரங்களுக்கு எடுத்து கொடுத்தேன். நான் கள்ளக்கடத்தல் பண்றோம்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி நாலு நாள் ஸ்டேஷன்ல வச்சு குமுறு குமுறுன்னு குமுறி இன்னைக்குதான் என் வெளியில விட்டுருக்காங்க. இதெல்லாம் எனக்கு அநியாயமா தெரியல லட்சுமணா. இங்க நம்ம யாருக்குமே தெரியாம எவனோ ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்து மொட்டை மாடியில குடும்பம் நடத்தி புள்ளைய பெத்து தூக்கிட்டு போயிருக்கேன்.
நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயமா? குழந்தைய பெத்து எடுத்துட்டு போனவே சும்மா போலடா. அந்த குழந்தைக்கு நான் தான் பேரு வைக்கணும்னு பத்திரிக்கை அடிச்சு அனுப்பி வச்சிருக்கேன்.
போயிட்டு வாங்க,
இவன் கூட இவ்வளவு மணி நேரம் பேசியிருக்கேன் பாரு.
மறக்காம மொய் வச்சுட்டு வாங்க.
அவனுக்கு வைக்கிறனோ வைக்கலையோ, உனக்கு முதல்ல வைக்கிறேன்.
அம்மா.
பார்த்து வாடா.
Okay okay okay. நாளைக்கு புள்ளையார் சதுர்த்தி. எல்லாரும் களிமண்ல செஞ்ச புள்ளையார வாங்கிட்டு போறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா என் குழந்தை உயிரோடு இருக்கிற ஒரு யானை குட்டி வேணும்னு ஆசைப்படுது.
நீ சொல்ல வேண்டியது தானே, களிமண்ல செஞ்ச பிள்ளையார் போதும்னு.
கேட்டது யாரு? என் குழந்தை ஓவியா.
அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற?
அப்படி கேளு. இந்தா பத்து ரூபா.
எதுக்கு?
நீ முதுமலை ஃபாரஸ்டுக்கு போற, ஒரு யானை குட்டியை வாங்குற, இங்க கொண்டு வந்து சேர்க்கிற.
இது உனக்கு அதிகமா தெரியல?
அதிகம்தான், நம்ம வாங்குறது யானை குட்டி.
ஆ, எவ்வளோ டிங் டாங் டிங்.
என்ன சத்த எங்க வாங்களே, நம்ம மாட்டு தொழுவத்தை வந்து பாருங்க.
ஏன் ஏசுநாதர் பிறந்திருக்காரா?
ஐயோ சீக்கிரம் வாங்கோண்ணா.
என்னத்த பார்த்து இப்படி கூப்பிட்டு இருக்கா?
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சாக்ஷாத் விநாயக பெருமானே நம்ம மாத்துக்கு வந்திருக்காருண்ணா.
ம்
ஏன்னா ஏன்னா நம்ம மாத்துக்கு முதல் முறையா விநாயக பெருமான் வந்திருக்கா.
ம் ம்
நாம தம்பதியா போய் ஆசீர்வாதம் வாங்குவோம்.
ம் ம்
அவர் தும்பிக்கையால ஆசீர்வாதம் பண்ணா நாம ரெண்டு பேரும் க்ஷேமமா இருப்போம்னா.
ஏண்டி யானையும் கருப்பு நானும் கருப்பு, பக்கத்துல போய் நின்றா கரும்புன்னு நினைச்சு உடச்சு புடிச்சுடா புழிஞ்சு குடிச்சுனா உனக்கு புருஷனே இல்லாம போயிரு. பரவாயில்லையா? யானை இவளைனா ஒரே மிதியா தூக்கி போட்டு மிதிக்காதா? டேய் இங்கிட்டு வாடா.
ஆ, இங்கதான் சுகமா இருக்கு.
அடுத்த முண்டாட்டினா உங்களுக்கு சோமா தாண்டா இருக்கு. அவன் முண்டாட்டியை பார்க்க மாட்டீங்களாடா? அங்கிட்டு போடா.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஆம்படியான் கை மேல படக்கூடாதுண்ணா.
அப்ப அடுத்தவங்க பண்ணலாமா?
யோ, ஹவுஸ் ஓனருங்கிறதுக்காக காம்பவுண்ட்ல யானை கொண்டு வந்து கட்டி வச்சிருக்க. புள்ளையார் சதுர்த்தினா களிமண்ல செஞ்ச புள்ளையார் எடுத்துட்டு வந்து சாமி கும்பிடு. அது என்னது யானை கொண்டு வந்து கட்டி வச்சிருக்க? அதுவும் அது போடுற லத்தியால காம்பவுண்டே நாறுது.
நாரதா நாரதா நல்லா நாரட்டும்டா. தண்ணிய போட்டா குழந்தை ஆசைப்படுதுன்னா களிமண்ல செஞ்ச பிள்ளையார வாங்கி கொடுக்கலாம். அதை விட்டுப்புட்டு யானையை கொண்டாந்து கட்டி போட்டா அதோட சேர்த்து யானை பாவனையும் கட்டி போட்டிருக்க. இங்க உலகத்துல நைட்டு பகல் ரெண்டு தாண்டா இருக்கு. அதுக்குள்ள என்னென்னமா பண்றீங்க? உலகம் தாங்குமாடா? போடி, அவனவே பாத்துக்கிட்டு இருக்க போ.
அப்பா, ராத்திரி நம்ம தானே கொண்டு வந்து கட்டி வச்சோம்.
அப்படியா?
ஆமா.
ஐயோ,
வடபழனி நூறு ரோடு இறங்கிக்கங்க.
வண்டி வேணுங்களா? எங்கம்மா போனோம்?
இங்க பக்கத்துல எங்க பிராண்டி கடை இருக்கு? பக்கத்துல எங்க பிராண்டி கடை இருக்கு?
இங்கதான்.
அங்க போய் நிறுத்து. இந்தாங்க, போய் ஒரு ஃபுல் பாட்டில் பிராண்டி வாங்கிட்டு வாங்க.
நான் வாங்கிட்டு வர மாட்டேன்.
ஏங்க உங்க ஆட்டோல யாரும் ஏறி சரக்கு வாங்கினது இல்லையா?
அவங்களா வாங்கிக்குவாங்க, நான் வாங்கி கொடுத்தது இல்ல.
சென்னையில எல்லா ஆட்டோக்காரங்களும் இப்படிதானா?
எல்லாம் நல்லபடியா நடக்கணும். மேடம், என்னால உங்களுக்கு ஏதாவது ஆக வேண்டியது இருக்குங்களா? இல்ல இந்த பார்னால உங்களுக்கு ஏதாவது ஆக வேண்டியது இருக்குதுங்களா?
ஆமாங்க.
டக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா எனக்கு இந்த கடைக்கு எப்பயுமே ஒரு லிங்க் உண்டுங்க.
அப்போ இருக்கிறதுலே நல்ல பிராண்டியா ஒரு ஃபுல் பாட்டில் வாங்கிட்டு வாங்க.
பிராந்தி விலை ஏன் ஏறுதுன்னு இப்பதான் தெரியுது.
கண்டிப்பா மேடம்.
ஆளப்பாரு,
என்னமோ முணங்குறாளே.
ஓ ஆட்டோல தானே ஏறி இருக்கேன். யாரோ ஒரு ஆள் போய் வாங்கிட்டு வரான். நீ வாங்கி கொடுத்தா என்ன தப்பு?
வாங்கி கொடுக்கலன்னா என்ன தப்பு?
ஏன் என்ன குறைஞ்சு போயிருவேன்?
ஹலோ, ரொம்ப பேசாதீங்க. ஆட்டோ ஓட்டுறது தான் என் வேலை. ஓகே?
எவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் வரல.
ஏய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
தெரியல, குடிச்சு நிக்கிறேன்.
காசை நான் கொடுத்து பாட்டில் வாங்கிட்டு வர சொன்னா அந்த பாட்டில் ஓபன் பண்ணி இங்க குடிச்சிட்டு இருக்கியா நீ?
புரியல. நான் உங்ககிட்ட காசு வாங்கினா நான் தாங்க மற்றவங்களுக்கு காசு கொடுப்பேன். நீங்க அங்க யார்ட்டையாவது கொடுத்துருப்பீங்க, அங்க போய் செக் பண்ணுங்க.
இல்ல இல்ல, காசை நான் உன்கிட்ட தான் கொடுத்தேன்.
அம்மா, லேடிஸ்லாம் ரொம்ப நேரம் பார்ல நின்று பேசக்கூடாதும்மா, பாக்குறவங்க என்ன தப்பா நினைப்பாங்க. ஏய், கௌரவமா தண்ணி அடிக்கல வந்தா அது கூட விட மாட்டேன்றாங்க. என்னடா பார் வச்சு நடத்துறீங்க? ரெகுலர் கஸ்டமர்லாம் கவனிங்கடா.
ஓய், நீ என்கிட்ட காசு வாங்கல?
ஏமா, ஒன்னே நான் பார்த்தது இல்ல, தெரியாதுங்கிற மறுபடியும் மறுபடியும் நான் காசு வாங்கினேன் காசு வாங்கினேன்னா என்ன அர்த்தம்?
என்ன தெரியல
தெரியல,
இப்ப தெரிய வைக்கிறேன்.
ஐயோ ஐயோ அம்மா, ஒரே அறையில தலையெல்லாம் சுத்துதே அம்மா, புல்லடிச்சு கூட சுத்துதே.
ஹலோ, ஒரு ஃபுல் பாட்டில் பிராண்டி கொடுங்க.
பிராண்டி வாங்குறா, ஆளுங்களை அடிக்கிறா, பெரிய விலங்கு பிடிச்சவளோ.
தலை சாஞ்சிருச்சு.
இந்தம்மா.
ஆ கொடுங்க. எடு ஆட்டோடு.
இப்படி லேட் பண்ணிட்டு இருந்தா நாலு மணிக்கு என் குழந்தைய கூப்பிட போகணுமா? நான் தெரியாம தான் கேக்குறேன், பகல்லையே ஒரு பொண்ணு தண்ணி அடிக்கிறது தப்பு இல்லையாங்க?
சைதாப்பேட்டை ஜட்ஜு துரைசாமி வீட்டுல ஒரு பியூன் இருக்காரே, அவர் இதை வாங்கி கொடுத்தா ஜட்ஜு கிட்ட கைது வாங்கி தருவேன்னு சொல்லிருக்காரு. இது அவருக்காக, எனக்காக இல்ல. ஆமா, துரைசாமி ஜட்ஜ் வீடு தெரியும்ல?
தெரியும்.
அங்க போ.
ஏம்பா மூக்குல இவ்வளவு ரத்தம் வருது, செத்துட்டார் போல இருக்கு.